முக்கியமா பொண்ணுங்க எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் தான் இது.
ரொம்ப நல்லா இருக்கு இந்த படம். இது வந்து இந்த காலத்தோடைய தலைமுறைன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலத்தில் இந்த மாதிரி படம் பார்க்கறது ஒரு ஒரு குழந்தைங்களுக்கும் நல்லது.
இதுல ஒரு விஷயம் என்னன்னா, பெண்கள் வந்து இனிமேல நம்ம எப்படி இருக்க போறோம், எப்படியெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுன்றதுக்காக இந்த படம் ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்குங்க.
பிரதர், fire படம் இல்ல பிரதர், இது எங்களுடைய எங்களுடைய மனசுல இருக்கிற fire இது.
எனக்கு பேச வார்த்தை இல்ல.
இந்த படம் வந்து எந்த அளவுக்கு தாக்கத்தை தாக்கம் ஏற்படுத்திடும்? ஒரு பெண்களா வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க? இது ஒரு உண்மை சம்பவம்.
என் வாழ்க்கையில நான் கஷ்டப்பட்டிருக்கேன்னா.
வணக்கம். நாங்கள் இந்த படம் பார்க்க வந்தப்போ எப்படி இருக்க போகுது, என்ன இருக்க போகுது ரொம்ப நினச்சி வந்தோம். பட் இங்கே வந்து பார்க்குறப்போ சில சீன்ஸ்லாம் பார்க்குறப்போ கொஞ்சம் பயமாகவே இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க டைரக்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கதையை எடுத்துகிட்டு போன அந்த டைப் வந்து ரொம்ப பிடிச்சிது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் த்ரில்லிங்காகவே இருந்தது ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து யார் யாரா இருக்கும்னு கெஸ்ஸிங்லேயே போச்சு. செகண்ட் ஹாஃப் ஃபினிஷிங் செம்ம க்ளோத்தாக இருக்கு. டைரக்ட் அல்டிமேட் டைரக்டர் ஒரு சல்யூட். ஏன்னா ஒரு லேடிஸா எங்களை எங்களுடைய கருத்துக்களை புரிஞ்சுக்க எங்களை எங்களை இயக்குன அவரா நாங்க பாக்குறோம். அவ்வளவுதான்.
Fire movie பார்க்க வந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. கேர்ள்ஸ் வந்து விமென்ஸ் எப்படியெல்லாம் நம்ம நம்மளோட சேஃப்டியை பார்க்கணும், தேவையில்லாத நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸை யார்கிட்டயும் ஷேர் பண்ணக்கூடாது.
ஆனால் படம் வந்து வேற லெவல் சூப்பராக இருக்குது, சான்ஸே கிடையாது. அடுத்த மாதம் ரிலீஸ்ன்னு சொல்கிறாங்க, நல்லா வேற லெவலில் வரும் இந்த மூவி வந்து.
ஓகே,
படம் சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஏழ்மையானவங்க தான் கெட்ட கெட்டு போவாங்க, ரொம்ப வசதியாக இருக்கவங்க கெட்டு போக மாட்டாங்கன்னு. எல்லா துறையிலும் பெண்கள் இருக்காங்க, எல்லா துறையிலும் கெட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு இந்த படம் உதாரணமாக இருக்குது.
Fire படத்துக்கு நாங்க வந்திருக்கோம்னா இந்த படம் எப்படி இருக்கோ ஏதா இருக்கும்னு பார்க்க வந்தோம். ஆனா இந்த படத்தை கண்டிப்பா நிறைய பேர் பார்க்கணும். பெண்கள் அவங்கவுங்க வீட்டுல இருக்கிற பெண்களை பத்திரமா பாதுகாப்பா வச்சுக்கணும். இந்த படத்தை பார்த்தா ரொம்ப நல்லதா வருமே, நல்ல மெசேஜ் இது. வந்து நிறைய பேர் ஆண்களால பெண்கள் போய்தான் ஆயிடுறாங்க. என்ன சொல்றது, இந்த படத்தை ரொம்ப நான் ரொம்ப ரசிச்சு பார்த்தேன். இத பத்தி எல்லாரும் வீட்டுல இருக்கிற விழிப்புணர்ச்சியோட பிள்ளைங்களை வளர்க்கணும்.
ஃபாதரா அவர் பண்ணிருக்காரு. எந்த லேடிஸ் வந்து எந்த விஷயத்துல வீக்னஸ் ஆகிறாங்களோ அது வீக்னஸ் ஆகக்கூடாது, பிளஸ்ஸா இருக்கணும், எப்படி போல்டா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே நல்லா ஆக்ட் பண்ணிருக்காங்க. எப்படி லேடிஸ் வந்து எப்படி அதுல இருந்து வெளியே வரணும், எதுனா ஏன் பயந்து ஒழியக்கூடாது, அதை எப்படி வெளிப்படுத்தணும், அந்த ஒரு பிரச்சனை அந்த பிரச்சனை எப்படி வெளிப்படுத்தணும், அதை எப்படி தப்பிக்கணும், அதை எப்படி சால்வ் பண்ணணும் தான் பார்க்கணும். ஸோ அதை ஓடி ஒழியக்கூடாது. ஓடி ஒழித்தாலும் சூசைட் பண்ணால் ஒரு தீர்வே கிடையாது. அந்த பிரச்சனைக்கு தைரியமா போல்டா ஹேண்டில் பண்ணணும்.
கேர்ள்ஸ் வந்து கொஞ்சம் அவேர்னஸோட இருக்கிறது நல்லதுன்னு காமிச்சிருக்காங்க. அது இப்படி எல்லாம் வந்து எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இதெல்லாம் வந்து
எப்படி சொல்றது, அதை தாண்டி வரணும், ஆஹ் மறைஞ்சு மறைஞ்சு இருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப போல்டா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ் ஃபிலிம் தான்.
படம் வந்து எப்படி இருந்ததுன்றதை விட ரொம்ப ஃபீலிங்காகவே இருந்தது. ஆக்சுவலி வந்து ஃபுல் படத்துக்குமே எனக்குமே ஒரு கனெக்ட் இருந்தது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்கள் மட்டும் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. பெண்கள்னாலும் திருநங்கைகளும் அதில் பாதிக்கப்படுறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா ஒரு டாக்டரை நம்பி ஒரு விஷயம், ஃபிசியோதெரப்பி டாக்டருன்றதுனால அவங்க போய் அங்கே என்ன மாதிரியான செக்ஷுவல் அபியூஸ் அனுபவிக்கிறாங்கன்றத இதில் சொல் ரொம்பவே அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. பட் இதெல்லாம் ரிவீல் பண்ண முடியுது. பட் நம்ம ஃபுல் மூவி பார்க்கும்போது சம்டைம் திட்டுவோம், ஏன்னா என்னடா ரொம்ப வல்காரிட்டியாக இருக்குன்ட்டு.
இங்கே நான் சென்னை வந்த பிறகு இந்த மாதிரி நிறையா ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு.
ம்.
ஆனால் ஸ்டார்டிங்கில் நீங்கள் சென்னை வந்து ஊர்லேருந்து வந்ததே மீடியாவில் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்தது. ஆனால் நிறையா இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணேன். ஸோ ஓகே, மீடியா தான் இப்படி இருக்கு, நம்ம ஒர்க் போகலான்னு பார்த்தா ஒர்க்லேயுமே நிறையா அப்ரோச்சஸ், பேட் திங்ஸ். ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணால் எங்கே போனாலுமே ரொம்பவே நிறைய ப்ராப்ளம்ஸை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன்.
ம்.
இருந்துச்சு.
ஆ.
லேடிஸ்க்கு எல்லாமே மோட்டிவேஷனாக இருந்துச்சு.
ம்.
எப்படி ஏமாறக்கூடாது, ஏமாந்தவங்க எப்படி இருக்கணுன்றதையும் சொல்லியிருந்தாங்க.
ம்.
நல்லா பண்ணியிருந்தாங்க சார்.
ஓகே. படம் எப்படி ம்.
ரொம்ப நல்லா இருந்தது. இப்ப இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து இது வந்து அப்பா அம்மா நல்லா தான் வளர்க்குறாங்க, யாருமே குறை சொல்ல முடியாது.
ம்.
ஆனா அதை ஜ ஆம்பளை பசங்க வந்து அவங்க விதத்துல பொம்பளை பசங்களை மைண்ட் வாஷ் பண்ணி அவங்கள மிஸ்பிஹேவ் பண்ணிடுறானுங்க.
ஆ.
அதை தப்பு பண்ணிட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணை வந்து கார்னர் பண்ணி வெளிப்படையா ஒரு ஒரு சிலருக்கு தெரியும் அந்த விஷயம் என்னன்னு சொல்லிட்டு, ஆனா கார்னர் பண்ணி அந்த பொண்ணுக்கு ப்ராஸ்டியூட் தேவடியான்ற பட்டத்தை கட்டிடுறாங்க.
ம்.
படம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இது இந்த நம் நான் பெண்களா இருந்த நாங்க வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்றோம்.
சோஷியல் மீடியால நிறைய பேர் போய் ஏமாந்துடுறாங்க. அது ஏமாறாம இருக்கிறதுக்காக இந்த படம் முன்னுதாரணமா இருக்கு. பொண்ணுங்க வந்து தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, வெளியே வந்து சொல்லுங்க பயப்படாம. சூப்பரா இருக்கு சார். பரவாயில்ல, பெண்ணா இருந்து இதெல்லாம் வந்து எடுத்து பண்ணி இந்த அளவுக்கு வெளியே கொண்டு வந்ததுக்கே பெரிய பெரிய ஆன்சர் சொல்றேன் சார். முக்கியமா எங்களுக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரொம்ப பாதிச்சுதான் சார் நாங்க எல்லாருமே இருக்கோம். பட் எங்களால இந்த படம் பார்க்கும்போது எனக்கு அழைய வந்துருச்சு.
இதை பார்த்தா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு என்ன குழந்தைங்களை எப்படி பாதுகாக்கிறது, எந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஃபோன் கொடுக்கலாமா, இல்லை நிறைய யூடியூப் இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் பார்த்து பசங்க நிறைய கெட்டு போயிருக்கு. அதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டுன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு படம். ரொம்ப கிளைமேக்ஸ் செம்ம சீனாக இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் செம்மையா செம்ம.
நாங்களும் அடுத்து என்ன வருமோ என்ன வருமோ ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். கிளைமேக்ஸ்ல ஏதாவது ஒரு கண்டிப்பா நடந்தே ஆகணுன்ற வெறி எங்களுக்குள்ளேயே இருந்தது. ரொம்ப சூப்பரா இருந்தது.
இந்த இந்த காலத்துக்கு இந்த படம் ரொம்ப எடுத்துக்காட்டியிருக்காங்க சார். நான் ரொம்ப நல்லா இருக்குங்க. பெண்களுக்கெல்லாம் நல்லா ஒரு பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த படத்தை எடுத்து காட்டியிருக்காங்க சார்.
இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஒரு பெண்களா இருக்கு?
இந்த எந்த அளவுக்கு பாதிச்சுதுங்கன்னா, நானும் வந்து எங்க வீட்டுக்கார விட்டு வெளியே வந்தவங்க தான் சார் பதினஞ்சு வருஷமா.
ஆக்சுவலி படம் வந்துட்டு ஒரு விமன் சென்ட்ரிக் மூவியாக தான் இருந்தது. ப்ரிடாமினண்ட்டாக வந்துட்டு விமன் பேஸ் பண்ணி தான் மூவியே நகர்ந்துச்சு. அண்ட் ஒரு டிப்பிக்கலி வந்துட்டு சொல்லப்படாத ஒரு விஷயத்த வந்துட்டு அவங்க இவ்வளோ போல்டாக சொன்னதுங்கிறது வந்துட்டு I appreciate the director and the crew. ஏன்னா இது ரொம்ப டீப் இன்சைடில் இருக்கிற ஒரு சீக்ரெட், ஒரு விமன் சைடில் இருக்கிற ஒரு டீப் டவுன் சீக்ரெட். அது அது அவ்வளோ சுலபமாக யாரும் ஓப்பன் பண்ணி வெளில சொல்ல மா- சொல்ல மாட்டாங்க.
இன்னொன்னு சொல்ல போனோம்னா, நம்ம வந்து எல்லாருமே நம்பி நம்பி ஏமாந்து போறோம். இனிமேல் யாரும் அந்த மாதிரி ஏமாறக்கூடாது. அவங்க வீட்டுல இருக்கிற பெண்களுக்கும் இதை மாதிரி நம்ம சொல்லணும் அப்படின்ற ஒரு உதாரணத்துக்கு இந்த படம் எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது எல்லாருமே கண்டிப்பா பார்க்க வேண்டியது. சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்கணும் இந்த படத்தை. பத்தாவதுக்கு அப்பா அம்மா பேரண்ட்ஸுங்களும் பார்க்கணும் இந்த படத்தை. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க வளர்ப்பு தான் இன்னும் பாதுகாப்பா இருந்து அந்த குழந்தைகளுக்கு நிறைய சொல்லி தருவாங்க. அதனால படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது இன்னும் வெளி உலகத்துல வந்துச்சுங்கன்னா இன்னும் நல்லா நல்லா வரும் படம். நிறைய பேர் பார்க்க வேண்டிய படம் இது. ஆஹ் ஆஹ் எப்படி சொல்லுறதுங்கன்னா, இந்த படத்துல வந்து ஒரு பெண் எப்படி இருக்கணும், எப்படி வரணும்ன்றது இந்த படத்தை காமிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
அதை வந்து வெளிப்படுத்திருக்காரு டைரக்டர். ஃபர்ஸ்ட் ஹேட்ஸ் அப் டைரக்டர், ஓகேங்களா? ஆனா பொம்பளை பிள்ளைங்க எந்த விஷயத்துல தடுமாறுவாங்கன்றத கெஸ் பண்ணி அடிச்சிருக்காங்க பாருங்க, அதுக்கும் ஹேட்ஸ் அப். ஆனா இது வெளி உலகத்துக்கு வர்றது கிடையாது எந்த ஒரு விஷயமும். உண் உண்மையா சொல்ல போனா அரசியலும் பாதிப்பு, பெத்தவங்களுக்கும் பாதிப்பு. வார்த்தையை சொல்லிட்டா பெத்தவங்க என்ன ஆவாங்க, பிள்ளைங்களோட பாதிப்பு ஒண்ணு. ரெண்டாவது, இதனால நம்மளுடைய பேக்ரவுண்ட் என்ன ஆகும்ன்றதை யோசிச்சு யோசிச்சு பெண்கள் அடிமை வாழ்க்கை வாழ்ந்தது போதும். இதுக்கப்புறம் தலை நிமிர்ந்து வாழ்வோம், எதிர்கொள்ளலாம் எதுனாலும். இந்த படம் உண்மையாலுமே பிரதர், இப்போ ஒரு ஸ்கூல் லைஃப் எடுத்துக்கோங்களேன், ஒரு வாத்தியாரை நம்பி நம்ம தனியா போய் ஒரு நோட்டு சிலபஸ் காட்ட முடியாது. ஒண்ணு, நம்ம ரிலேஷன்லயே நிறைய பேர் வருவாங்க. அதுல ஏதாவது ஒரு முக்கியமான ரிலேஷன் தான் நம்ம அம்மா அப்பாவோட டீப்ல இருப்பாங்க. ஆனா அந்த ரிலேஷன் நம்மள மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. அது வெளி உலகத்துக்கு யாருக்கும் வராது. ஆனா இது எல்லாத்துக்குமே வெளி உலகத்துக்கு வர வச்சது இந்த fire. இந்த fire உண்மையாலுமே டீப்பா உள்ள அளவுல போய் ஃபயரா நிக்குது. இது எங்க கேட்டாலும் நான் ஹேட்ஸ்அப் பண்ணி தான் சொல்லுவேன்.
எங்க வீட்டுக்காரர் விட்டுட்டு போய் பதிமூணு வருஷம் ஆகுது.
ம்
நான் ஒண்டிதான் இருந்து கஷ்டப்பட்டு அந்த குழந்தைங்களை வளர்க்குறேன்.
சரி சரி சரி.
அதுவும் மூணு பொண்ணு பொட்டை பிள்ளைங்க.
நான் வீட்டு வேலை செஞ்சு, சித்தாள் வேலை செஞ்சு, எல்லா வேலையும் செஞ்சுதான் என் குழந்தைங்களை நான் இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு என் பெரிய பொண்ணு பிளஸ் ஒன் படிக்கிறா, சின்ன பொண்ணு டென்த் படிக்கிறா, பையன் எட்டாவது படிக்கிறான். ஆனா என் பொண்ணுங்க வளர்றாங்க. ஆனா எங்களுக்கு வந்த நிலைமை எங்க பசங்களுக்கு வரக்கூடாது. அவங்க லைஃப் நல்லா இருக்கணும், யாருக்கிட்டையும் ஏமாந்துடக்கூடாது.
படம் பார்த்துருப்பீங்க, பெண்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க.
இப்படி ஒரு அப்பா இருக்கணும்னு தோணுது.
ஏன்னா நாங்களும் தினந்தோறும் ஆட்டோ ஓட்டுறோம்னா எல்லாரும் அவ்வளவு ஈஸியா நினைச்சிட்டு இருக்காங்க. தினந்தோறும் ஒரு பிரச்சனை, எவனாவது ஏதாவது பேசுமா, அதுவும் ஹஸ்பண்ட் இல்ல அப்படின்னும் போது எவனாவது லைஃப்ல வந்து எதனா பண்ணணும்னு பார்ப்பான். அது எல்லாத்தையும் மீறி தைரியமா வரணும்னா ரொம்ப கஷ்டம் தான். இதுக்கப்புறம் எங்க நிலைமையில எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது, எங்க பசங்களுக்கு வரக்கூடாது. அவங்கள ரொம்ப பாதுகாப்பா ஒருத்தர்கிட்ட கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கணும். கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் எங்க மாதிரி அவங்க அம்மா வீட்டுக்கு வரக்கூடாது. எனக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்ல, ஒரே ஒரு தங்கச்சி மட்டும்தான். அம்மாவுக்கு நாங்க ரெண்டு பொண்ணு, நான் தான் பெரிய பொண்ணு. அம்மா அப்பாவும் கூலி வேலை தான் செய்யறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அம்மாவும். அந்த மாதிரி நாளைக்கு நான் தனியா இருக்கேன், என் பிள்ளைங்களும் கல்யாணம் பண்ணி கொடுத்து என்கிட்ட வந்துட்டாங்கன்னா நான் கஷ்டப்படுவேன்னு என் பிள்ளைங்க நினைக்க கூடாது. அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடு. இந்த மாதிரி பொறுக்கிங்க இப்ப எல்லாம் பசங்க மாட்டக்கூடாது. சூப்பரா பண்ணியிருக்காரு. அதனாலதான் எனக்கு லாஸ்ட் சீன் கடைசி ஃபர்ஸ்ட்ல இருந்து பாக்குற வரைக்கும் எதுவும் தெரியல, லாஸ்ட் சீன் தான் ரொம்ப அழவர வச்சுது.
படம் எப்படி இருக்கு?
இந்த படம் ரொம்ப சூப்பரா இருக்கு சார். பெண்கள் எல்லாருமே பார்க்கக்கூடிய படம் இது. எனக்கு ஒரு பொன் பிள்ளை இருக்கு. அந்த பிள்ளைய வந்து காலேஜ் படிக்கிறதுனால அவளும் வந்து இது பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்ன்றது எங்களோட பேரண்ட்ஸா இருந்து, நான் சிங்கிள் பேரண்ட்ஸ் தான் இருந்தாலும் என் குழந்தைங்க இந்த மாதிரி சேஃப்டியா வளர்க்கணுன்ட்டு எனக்கு இந்த படத்துல வந்த கருத்து கிளைமேட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப மனசு இதமா இருக்கு. அதை என் பொண்ணுக்கு நான் சொல்லி கொடுத்து வளர்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த படத்தை பார்க்கும் போது டைரக்டர் ரொம்ப நன்றி சொல்லணும். நாட்டுல நடக்கிற இந்த மாதிரி கதைகளெல்லாம் எடுத்து எடுத்து சொல்லும் போதும் பல ம பெண்கள் பெத்த தாய்மார்களுக்கு விழிப்புணர்வா இருக்கும். கஞ்சா இந்த மாதிரி என்னென்னோ குடிக்கெல்லாம் அடிக்ட் ஆயிடுறாங்க. அந்த அடிக்ட் ஆயிடுற போதை மருந்துல இந்த காலேஜ் படிக்கிற பசங்க இந்த மாதிரி தன்னோட பெண்மையை பறிகொடுத்துட்டு அந்த பேரண்ட்ஸுக்கும் சொல்ல முடியாம தன் தற்கொலையும் பண்ணிக்க முடியாம வெளியே சொன்னாலும் பிரச்சனை வந்துருன்றதுனால அந்த மனநிலையில எவ்வளவு குழந்தைங்க செத்து போறாங்க. அந்த மாதிரி நிலைமையில இருந்து மாத்தக்கூடிய இந்த டைரக்டருக்கு ரொம்ப கொடான கொட நன்றி. இந்த படம் ரொம்ப ஓகோன்னு ஓடணும். மக்கள் மத்தியில இந்த படம் வந்து ரொம்ப விழிப்புணர்வா வரணும். இதனால வந்து பல காலேஜ் பெண்களோ குடும்ப பெண்களோ பல ஒர்க்கிங் உமன்ஸோ எல்லாரும் வந்து இது வந்து இந்த படத்தை பாக்குறதுனால ரொம்ப எல்லாரும் வந்து பாதுகாப்பா இருக்கிறதுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கு சார். நன்றி சார்.
எப்படின்னா பொண்ணுங்களுக்கு வந்து நம்ம வந்து சுதந்திரத்தை கொடுக்குறோம், பாதுகாப்பை கண்டிப்பா கொடுத்து சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படின்றத ஒரு தகப்பனா எங்கேயோ பாதிச்ச கதையை கேட்டதற்காக இது எடுத்திருக்காரு. சூப்பரா வெளியே வந்திருக்கு, நல்லா இருக்கு. ஆஹ் நல்லா பண்ணிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் சூப்பரா. பாலாஜிக்கு ஒரு சரியான இடம். ஆஹ் பாலாஜி வந்து நல்லா நடிச்சிருக்காரு. இதோட அடுத்தடுத்த படங்கள் அவர் நல்லா நடிப்பாரு. நம்ம டைரக்டர் சாருக்கும் அடுத்து நெக்ஸ்ட் பிலிம்லாம் சூப்பரா பண்ணுவாருன்னு தோணுது.
படத்துல பெண் பிள்ளைகளை நம்ம கருத்தா நல்லா எதிர்காலத்துல நல்லா வளர்த்தணும், நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட படத்தோட கருத்து அதெல்லாம் நல்லா இருக்கு.
ஃபயர்னா இதான் பிரதர் fire. ஏன்னா ஒரு பெண்ணோட எழுவுதனத்தை வந்து இழிவா ஃபாலோ பண்ற பசங்களுக்கும், பட் அதை வெளியே சொல்ல முடியாத தவிக்கிற பிள்ளைங்களுக்கும், கட்சி மூலியமா போனாலும் பிரச்சனை, நார்மலா ஒரு பேசிக் நடந்து போனாலும் ஒரு பிரச்சனை. இதை வந்து வெளி உலகத்துல சொல்ல முடியாது. நம்மளோட பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னா நம்மளோட பேரண்ட்ஸ் அஃபெக்ட் ஆயிடுவாங்க. இதுக்கு யோசிச்சு யோசிச்சு மைண்டை வந்து ரொம்ப பிளாக்கா வச்சிருக்க லேடிஸ்களுக்கு இது ஒரு முன் உதாரணம். இப்ப என் பொண்ணுலாம் போன வீக் தான் பெரிய பிள்ளையானா, எனக்குலாம் இது உண்மையிலுமே ஒரு உதாரணம். என் பிள்ளைங்களுக்கும் நான் இந்த நெளிவு சுழிவு சொல்லி தரணும்ன்றதுக்காக ஃபயராகவே இருக்கு. நல்ல ஒரு நெருப்பு வச்சா பத்திக்கும்ன்றதுக்கு பேர் இல்லை. இந்த fire படம் எல்லாருக்குமே நெருப்பு மாதிரி தூணா நிற்கும்.
அவரு ஹீரோ சொல்லணுமா ஹீரோயினியும் சொல்லணுமா, எல்லாருமே நல்லா பண்ணிருக்காங்க. இந்த கேரக்டர் நிறைய பேருக்கு ஒரு எடுத்துக்காட்டியா இருக்கும் இந்த படம். ஹீரோயினிங் வந்து எப்படி இதெல்லாம் வந்து ஒரு நடிச்சிருக்காங்கன்னா சத்தியமா அவங்களுக்குலாம் ஒரு சல்யூட் அடிக்கணும். ஒரு பெண்களா இருந்தா கூட அந்த ஒரு காம ஒரு உணர்ச்சியில வந்து அவங்க பண்றாங்கன்னா சத்தியமா ரொம்ப எல்லாருக்கும் சொல்லும் போது ஒரு மாதிரி இருக்கும். அந்த நடிப்பு நடிக்கிறது எவ்வளவு கஷ்டன்றது ஒரு ஒரு பெண்களுக்கு தான் தெரியும். அவங்கள ரொம்ப நான் பாராட்ட விரும்புறேன். மீனாட்சி அவங்க மூணு பேரையுமே நான் பாராட்ட விரும்புறேன்.
நம்ம வந்து பவரா இருக்கணும்ன்றத சார் வந்து எடுத்துக்காட்டா காமிச்சிருக்காரு. படம் சூப்பர். பெண்கள் வந்து எல்லாருமே இந்த படம் பார்க்கணும்னு நாங்க ச வீரப்பெண்கள் சார்பா நாங்க கேட்டுக்கிறோம்.
படம் நல்லா இருக்கு, சூப்பரா பண்ணிருக்காங்க. டாடி சூப்பரா இருக்காங்க.
இதெல்லாம் ரொம்ப நல்லது நம்மளுக்கு. நம்மளோட சேஃப் நம்மளுக்கு முக்கியம். நம்ம தான் நம்மளுக்கு பாதுகாப்பு. ஸோ இந்த fire movie வந்து மஸ்ட் வாட்ச். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாத விஷயம்னு இருக்கும். இந்த மூவியை பார்த்தோம்னா எப்படிலாம் நடந்துக்க கூடாது அப்படின்றதுல நம்ம கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி நம்மளை பாதுகாத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் நம்மளை சுத்தி வராது. ரொம்ப நல்லா இருக்கு மூவி, எக்ஸ்பெக்டடே கிடையாது. மஸ்ட் வாட்ச். எல்லாரும் கண்டிப்பா வந்து தியேட்டர்ஸ்ல பாருங்க. Thank you thank you. சூப்பரா பண்ணிருக்காரு டைரக்டர். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நார்மலா ஒரு மூவிஸ்ல எல்லாம் கடு கடுன்னு இருக்க மாதிரியோ இல்ல ஒரு மரியாதை இல்லாத பிஹேவ் பண்ணுவாங்க. பட் இந்த கேரக்டர்ல அவர் ரொம்ப மரியாதையா எல்லாரையும் ட்ரீட் பண்றது, நெக்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் பண்றது, அந்த டைரக்டர் ஒரு ஒரு மோடுன்றது வந்து அந்த இன்ஸ்பெக்டர் மோட்ல ரொம்பவே நல்லா நடிச்சிருக்காரு. அது அவர் தான் டைரக்டர்னு தெரிஞ்ச பிறகு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஹீரோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. Actually it's a tough character, cause ஒரு ஹீரோயின் கூட ஒரு சீன் வைக்கலாம், இத்தனை ஹீரோயின் கூடயும் அவங்க வந்து அவ்வளோ அழகா எப்படி அந்த ஒரே மாதிரி மோட்ல நடிக்கணும். இந்த fire movie அவ்வளோ அழகா இருக்கு. வந்து தியேட்டர்ல மஸ்ட் வாட்ச்.
ஆஹ் இது வந்து எப்படின்னா ஒரு பெண்களுக்காக எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு பெண்கள், நிறைய பெண்கள் வந்து அபியூஸ் பண்ணப்படுறாங்க. அவங்க வந்து எப்படி அதுல இருந்து வெளியில வரணும், ஒரு சில விஷயங்கள் மறைச்சு மறைச்சு வைக்கிறதுனால அவங்க அதை விட அதிகமான விஷயங்கள் வந்து எவ்வளவு பெருசு பெருசா ஃபேஸ் பண்றாங்க. ஒரு தப்பான விஷயம் பண்ணிட்டா அதை வெளியில சொல்லணும், அப்பதான் அதை வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த படம் எடுத்து சொல்லுது. டேரக்டர் இந்த ஃபைனல் கிளைமேக்ஸ் அப்பதான் எனக்கு இந்த படம் ஸ்டார்டிங் அப்ப கூட அந்த அளவுக்கு ஒரு இது கிடையாது, ஒரு மாதிரி எமோஷன் ஆயிட்டேன்.
fire movie பொறுத்த வரைக்கும் நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கேன். எல்லா கேர்ள்ஸோடையும் பார்க்க வந்திருக்கேன். உமன்ஸ்க்காகவே ஸ்பெஷலாக ஒரு ஷோ போட்டிருக்காங்க. டேரக்டர் ஓரியன்டா நல்லா படம் எடுத்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஹீரோ அவரோட கேரக்டர் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காரு. அதை தாண்டி அவரை வந்து மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஹீரோவா பார்க்க மாட்டாங்க, வில்லனா தான் பார்ப்பாங்க மேக்ஸிமம் இந்த மூவில. ஸோ வில்லன் ரோல பர்ஃபெக்டா பண்ணியிருக்காரு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் வந்து எ- எனக்காக எடுத்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இதனுடைய வலியை நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். இதை வந்து நான் வந்து லைஃப்ல பதினஞ்சு ப பன்னெண்டு வயசுல இருந்து நான் இப்போ வரைக்கும் என் ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு இந்த படம் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு, நானே நடிச்ச மாதிரி. எனக்கு சினி ஃபீல்டு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்து கதைனா வந்து எடுத்ததுமே பார்த்ததுமே பிடிச்சிரும். நான் ஒரு ஒரு சீன்ல வந்து என்னென்ன நடக்குது, எப்படி நடக்குது எல்லாமே நான் வந்து அப்சர்வ் பண்ணி கதையை வந்து நானே சொல்லுவேன். சம்டைம் நானே அந்த கதைகளை பார்த்து எல்லாமே பாட ஆரம்பிப்பேன். அவங்களுடைய வலிகள், வேதனைகள், அவங்களுடைய மன மனசு அடுத்தது எதை நோக்கி போகும் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு அதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். என் கூட ஒரு சிஸ்டர் உட்காந்துருக்காங்க, அவங்க கிட்ட நான் இதை சொல்லிட்டே இருந்தேன். இது அடுத்தது பாருங்க, இதான் நடக்கும், அடுத்தது இதான் நடக்கணும். அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு. நம்ம பெண்களுடைய வலியும் வேதனையும் நம்மளால சொல்ல முடியாத கதைகளை வந்து அங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நாலு பேருடைய வலி மட்டும் இல்ல, இது நாலாயிரம் பேர், நாலு கோடி மக்களுடைய பெண்களுடைய வலியை அதுல நாங்க பார்த்திருக்கோம். சுத்தி முத்துல நாளைக்கு பிறக்க போற பிள்ளை கூட இதை பார்த்தா கண்டிப்பா இதை பாராட்டும். நல்லா நல்லா இருக்கு இந்த கதை.
ஆஹ் நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல இருந்தேன், எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னு. ஏன்னா நாங்க இன்னும் படம் எங்களுக்கு சார் போட்டு காட்டல, நாங்க இன்னும் படம் பார்க்கல. ஸோ இங்க வந்த பிறகு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு, எப்போ படம் முடியும், ஆக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு. பட் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பி. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இங்கே வந்தது ஃபுல்லாமே வந்து லேடிஸ் தான். So I'm so happy. Thank you.
Sir படம் நல்லா தான் இருக்குது. நாங்கள் பார்த்த வரையும் இது ஒரு பெண்களுக்கான பாதுகாப்பான விஷயம் தான். இது நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு படம். வேற
சார், இந்த படம் பார்த்துட்டு நான் ஒ- ஒரு நிமிஷம் கண்ணே கலங்கிட்டேன் சார். சமுதாயத்தில் ஒரு ஒரு பெண்களும் எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்கன்றத தத்ரூபமாக சொல்லியிருக்கார் டைரக்டர் சார். ரொம்ப கண் கலங்கிட்டேன் இந்த படம் பார்த்து. இதெல்லாம் ஒரு பெண்களுக்கு ஒரு விழிப்புணர்வு படம் சார். இதை பார்த்து எல்லாரும் ஒரு ஆண்களுக்கு என்ன எந்த மாதிரி ஒரு பாடம் புகட்டியிருக்காருன்னு இதில் நல்லா தெரிய வருது சார். ரொம்ப அருமையாக இருந்தது அது படம். நானே ஒரு சில இடத்துல கண் கலங்கிட்டேன் சார். நன்றி, thank you.
இந்த படம் எடுத்திருக்க இது என்னன்னா, அந்த லேடிஸ் நடிச்சிருக்காங்கல்ல, அவங்க பண்ணியிருக்கிறதுலாம் இது ரொம்ப பெரிய விஷயம். அவங்க வெளியில வரும்போது அவங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்களோ அப்படின்றது இதெல்லாம் தாண்டி மக்களுக்காக, அடுத்தவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த விழிப்புணர்வு அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த லேடிஸுங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நல்லா.
Fire movie இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ப்ரீமியம் ஷோ விமென்ஸ்க்காக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி வந்து இது எல்லாருமே விமென்ஸ்னு இல்லை, ஒரு அஹ், பெண் குழந்தை பெற்ற ஒரு பேரண்ட்ஸு, ஒரு எல்லா ஒரு ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் இது. வந்து ஒரு நல்ல ஒரு சமூக விழிப்புணர்ச்சி படம்னு சொல்லலாம். ஆக்சுவலி இப்போலாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கூல், முன்னாடிலாம் கிடையாது. ஸ்கூலில் வந்து இந்த குட் டச் பேட் டச்னு இந்த குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு டீச் பண்ணுற விஷயம் இப்போ இப்போ எல்லாருக்குமே இப்போ எல்லா ஸ்கூல்லையும் அது கொண்டு வந்திருக்காங்க. அது மாதிரி வந்து கொஞ்சம் அடல்ட் குழந்தைங்களுக்கும் நம்ம வந்து ட்ரைன் பண்ணுறதுக்காக வந்து இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆஹ் ஒவ்வொரு பெண் குழந்தைகளும், ஒவ்வொரு பெண்ணும் ஆஹ் ஒரு அடல்ட் ஸ்டேஜில் எப்படியெல்லாம் அவங்க வந்து மிஸ்யூஸ் ஆகிறாங்க, அதனால என்னென்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்க, அந்த பிரச்சனைகளை ஸ்- இன்னும் இன்னும் நிறைய பெண்கள் வந்து அவங்களுக்கு நடக்கிற அந்த பிரச்சனைகளை வெளியே சொல்ல முடியாமல் அவங்க நிறைய பேர் சூசைட் அட்டம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த படத்தை பார்த்தா கொஞ்சம் ஒரு நல்ல விழிப்புணர்வு கிடைக்கும். ரொம்ப நல்ல படம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த என்டையர் டீம் வந்து ரொம்ப டெடிகேட்டடாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. jsk சார் ரொம்ப சூப்பர் மூவி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து எல்லாரோட பெண்களோட ஓட்டு அவருக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இப்போது fire அப்படின்னு ஒரு படம் பார்க்க வந்திருக்கேன். ஆஹ் இது வந்து எங்களுக்கு ஸ்பெஷல் ப்ரிவ்யூ ஷோ. உண்மையிலேயே நான் வந்து அஹ், நான் வந்து ஒரு ஃபிலிம் கிரிட்டிக் கிடையாது. நான் என்னோட ஒப்பீனியன்ஸ் மட்டும்தான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அந்த வகையில் இது வந்து jsk சார் வந்து ஃபஸ்ட் டைம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆஹ் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க இந்த படத்தில். பெண்களோட பாதுகாப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் அவங்க வந்து கொஞ்சம் போல்டு சீன்ஸ் இருக்கிறதால யூஏ சர்டிஃபிகேட் வாங்கினதா சொல்லியிருக்காங்க. Bold in the sense what, நம்ம ஹீரோயின்ஸ் இன்னைக்கு பண்ணாத சாங்ஸா அப்படிலாம் இல்லை. அந்த அளவு கூட இதுலலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஃபேமிலியோட பதினெட்டு வயசு இருக்கிற பெண் குழந்தைங்களாகட்டும் ஆண் குழந்தைங்களாகட்டும் பேரண்ட்ஸோட வந்து பார்க்க வேண்டிய ஒரு படங்க இது. பயங்கரமான அவேர்னஸ் இருக்குது. So please come and watch this.
Actually இப்போ தான் fire movie பார்த்துட்டு வந்துட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ ரீசன்ட் டேஸில் வந்துட்டு உமன்ஸ் வந்து எவ்வளோ ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்களோ அது ரொம்ப ரியலிஸ்டிக்காக காட்டின மாதிரி இருந்துச்சு. தென் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாலா ஹீரோன்னும் போது நான் அப்படியே அட்மியர் பேன்னு பார்த்துட்டு இருந்தேன். அவர் நெகட்டிவ் ரோலில் இருக்காருன்றது கூட மறந்து நான் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு இந்த மூவி ஓவராலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கொஞ்சம் இன்டிமசி சீன் மட்டும் இன் டீட்டெயிலாக இல்லாமல் ஜஸ்ட்டு ஓவராலாக காமிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பட் ஓவராலாக படம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு படத்தை பார்க்குறேன். ஒரு விழிப்புணர்வான படம் இது. நான் வந்து ரெண்டு பெண் குழந்தைங்களை வச்சுருக்கேன். எனக்கு எவ்வளோ இந்த படம் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு இப்போ தான் நான் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த படம். இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா, பெண் பிள்ளைங்களை வச்சுட்டு இருக்கவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக கண்காணிப்பு வ வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான்.
படம் எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்தது மேடம். நீங்க சமுதாயத்தை எதிர்கொண்டு இந்த படத்தை வந்து நீங்க மக்களுக்கு, லேடிஸ் நிறைய லே- பின்னாடி வர லேடிஸுங்களுக்காக நீ இதுங்க இதை ஒரு தைரியமா பண்ணியிருக்கீங்க. உங்களை சமுதாயத்துல ஒரு நாலேஜ் இல்லாதவங்க பார்க்கும்போது தப்பா நினைப்பாங்க.
ம் ம்
ஆனா விழிப்புணர்வோட பார்க்குறவங்களுக்கு நீங்க எவ்வளவு பெரிய ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இதை பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ம் Thank you so much.
ரொம்ப ரொம்ப thanks. இதனால வந்து நிறைய பேர் யோசிப்பாங்க, தன்னை இழக்கிறவங்க கூட ஐயோ இந்த படத்தை பார்த்தா நம்மளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருமோ அப்படின்னு நினைச்சு அவங்களே அவங்களே காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைய, ஒரு வைராக்கியத்தையும் ஒரு தைரியத்தையும் இந்த படத்துல நீங்க காட்டியிருக்கீங்க.
ஆ
அதுதான் ரொம்ப ஹைலைட்.
அதுதான் நம்மளோட மோட்டிவே. Thank you so மச்மா, ரொம்ப ரொம்ப நன்றி.
Woman orient movie first time பார்க்க வந்திருக்கோம். வெறும் உமன் வச்சு ஷோ போடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கிளைமேக்ஸில் வந்து உமன்ஸ் ஓரியன்டாக ஒரு அப்பானா எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது நல்லா இருந்தது. அண்ட் டேரக்டர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை தாண்டி பேக்ரவுண்டில் மியூசிக் நல்லா இருந்தது. சீன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கு. ப்ராப்ளம் வந்து கேர்ள்ஸ் சைடு நான் நம்பி ஏமாறுறாங்கிறத நல்லாவே சொல்லியிருக்காங்க இந்த மூவியில்.